அதுவரை ஜன்னலில் காத்து கொண்டிருந்த ஞாயிறு காலை வெளிச்சம் திரைச்சீலை திறக்கப்பட்டவுடன் சட்டென ஹாலில் விழுந்து ஒளியும் நிழலுமாக அப்பிக்கொண்டது. மோகனுக்கு கண் கூசியது. திரும்பி பாத்ரூமுக்குள் போகும்போது ஹாலின் இடப்புற ஓரமாக தூக்கத்தின் சுதந்திரத்தில் படுத்திருந்த வேலைக்காரியின் மேல் தேங்கிய பார்வையை மீட்டு ஃபேனை நிறுத்திவிட்டு முகம் அலம்ப போனான். ஞாயிற்றுக்கிழமைகளுக்கே உரிய உப்பிய கண்கள். திரும்பி வந்து செய்தித்தாளை புரட்டிய போது வந்து காஃபி தந்துவிட்டு போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். செல்போன் ஒளிரிற்று. டர் டர் என்று அதிர்ந்தது. அசுவாரஸ்யமாக எழுந்தபோது, குட் மார்னிங் சார், டொமஸ்டிக் சர்வீஸ்ல இருந்து பேசுறோம். சமையலுக்கு ஒரு லேடி வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஒரு வயசான தமிழ் லேடி இருக்காங்க. காலை 6 மணியிலிருந்து சாயந்தரம் 7 மணி வரை டியூட்டி, அனுப்பவா என்று கேட்டான். அப்படியா, சரி, 11 மணிக்குள்ள வர சொல்லுங்க. என் ஒய்ஃப் பார்த்து பேசிட்டாங்கன்னா முடிவு பண்ணிடலாம் என்று சொல்லிவிட்டு மாலு என ஓர் இரு முறை அழைத்துவிட்டு பிறகு படுக்கை அறைக்குள் நுழைந்த போது மாலினி பொன்தாளி மேல் முதுகில் பின்புறமாக வளைந்திருக்க திரும்பி படுத்திருந்தான். அடுத்த கட்டிலில் தூக்கத்திலிருந்து 4 வயது குழந்தை லேசாக வாய் முட்டு விரித்தபடி அவளை மட்டும் எழுப்பிவிட்டு திரும்பி வந்து என் வீட்டில் நல்ல சாப்பாடு கிடைக்கும் என்று திருப்தி பட்டு கொண்டான். மாலினி நல்ல வேலையில் இருக்கிறார். 5 நாள் வேலை, 6ஆம் நாளுக்கு நீளும் பணிச்சுமை, நல்ல சம்பாத்தியம். முன்பு பெற ஏங்கிய எதையும் இப்போது யோசிக்காமல் பெற முடிந்தாலும் இழந்த பலவற்றுள் சமையல் கரையும் ருசிக்கும் கலையும். சாப்பாட்டை நன்றாக ருசிக்க தெரிந்தால் சமையல் தானாக வரும் என்பார் மோகனின் அப்பா. நிதர்சனம். காலை சோம்பல்களை அனுபவித்த பின்பு இன்று வெளியே சுற்ற வேண்டிய கடைகள் குறித்து அவள் சொன்னபோது சமையலுக்கு சொன்ன ஆள் 11 மணிக்கு வரவிருப்பதை நினைவூட்டினான் மோகன். ஓ ஓகே, அப்போ காலம்பர பிரெட்டோஸ் சாப்பிட்டு அந்த அம்மாவை 10 நிமிஷம் பார்த்துட்டு கிளம்பிடலாம் என்றாள். மறுபடி போன் அடித்தது. அந்த சமையல் மாமி தொலைவிலிருந்து வர வேண்டியது இருப்பதா மதியம் 1 மணிக்கு மேலதான் வருவார்னு செய்தி வரவே செல்போனை மாலினி வாங்கி, அப்படின்னா ஒன்னு பண்ணுங்க, அவங்கள வந்து மதியானமா சமைச்சு வைக்க சொல்லுங்க, சமையல் பிடிச்சிருந்தா நாளையிலிருந்து தொடர்ந்து பண்ணட்டுமே என்றாள். மதிய சாப்பாட்டை வெளியே முடிப்பதும் இரவு சாப்பாடு வீட்டில் தயாராவதும் அதன் மூலம் சமையல் தரத்தை அறிய முடிவதும் இவை அனைத்துமே ஒரே காய் நகர்த்தலில் நிகழ வைக்கும்படியான நகரத்து வாழ்வின் ஒட்டுமொத்த புத்திசாலித்தனம். கிடைக்கும் நிமிடங்களுக்குள் பலவற்றையும் கசக்கி திணிக்க அவர்களால் முடியும். அவர்களால் தான் முடியும் என்று சொல்ல வேண்டும்.
வழக்கமான ஜீன்ஸ் டாப்ஸ் இல்லாமல் புடவையில் இன்று மாலினி. காப்பி கொட்டை கலர் முக்கால் பேண்ட் மற்றும் மஞ்சள் பனியனில் மோகன். கார் சாவியை விரல் இடுக்கில் பற்றிய அவனுடைய கையை பிடித்து படி இறங்கி வரும் சிட்டு. தூரத்து சொந்தம் என்று திருமணம் செய்து கொண்டிருந்தாலும் சுதந்திரத்தின் விளிம்பை அறியாத மாலினிக்கும் அதன் பரப்பை விரிக்க முடியாத மாமனார் மாமியாருக்கும் விழுந்த இடைவெளியை இட்டு நிரப்பவும் முடியாமல் அவர்கள் நெருங்கி வந்து நெருடல்களை நீவி சரி செய்து கொள்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்த முடியாமல் நசுங்கி பிதுங்கி மனைவியுடன் வெளியே விழுந்த பல்லாயிரம் நடுத்தர குடும்பத்து பிரஜைகளுக்குள் ஒருவன்தான் மோகன். காயங்கள் வலித்தன. நாயை எங்கே அடித்தாலும் காளைதானே நொண்டும் என்பார்கள். கட்டுக்கோப்புக்கும் கட்டுப்பாடுகளுக்குமான வேறுபாட்டை அறிந்து கொள்ள ஆர்வமற்ற அவரவர் ஓட்டங்கள், தடைகள், அலுவலகத்திலோ புது அதிகாரியிடமோ ஏன் நெருங்கி அடித்து உட்கார்ந்திருக்கும் சக ரயில் பயணிகளிடமோ செய்து கொள்ளும் சமரசங்களை கூட வாழ்வின் உடன் பயணிப்பவர்களிடம் செய்து கொள்ள விரும்பாத பசி மயக்கங்கள், ருசி மயக்கங்கள். மாலினியை தூரத்து சொந்தமென்று மனைவி ஆக்கிய போது சொந்தங்களே தூரமானது. உறவுகள் மனித நாற்றுக்கள் இடமாற்றி பொருந்தி கொள்ளாவிட்டால் செழித்து வளர்வது களைகளும் தான். செழிப்பின் கலையில் களைகள் தெரியா. வேலைக்காரியிடம் அந்த அம்மா வந்தா முதல்ல சமைச்ச வச்சு ஒரு ஸ்வீட் இல்லாட்டி ஒரு பாயசம் வைக்க சொல்லு என்றார். மோகனுக்கு பாலில் பச்சரிசியை வேக வைத்து அம்மா செய்யும் வெண்கலப்பானை சர்க்கரை பொங்கலும் அதற்கு உடன் தொட்டு சாப்பிட எலுமிச்சை ஊறுகாயும் வைப்பது நினைவுக்கு வந்தது. இனிப்பு திகட்டாமல் இருக்க சற்றே காரம் தொட்டுக் கொள்வது என்பது அவனுடைய தாத்தாவின் பாணி. இது வாழ்க்கைக்கான சூட்சமமாகவும் கூட தோன்றியது அவனுக்கு. வீடு இல்லாவிட்டால் போகிறது, நல்ல சாப்பாடு இனி உண்டு என்று எண்ணிக்கொண்டான். சந்தடியற்ற சந்தை எது? பெற்றோரோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்கு ஏன் இப்ப நான் இல்லையா, என் அம்மா அப்பாவை விட்டுட்டு என்று குயுக்தியாக கேட்பாள். பதில்கள் ஆகுதியில் நெய்யாகி கொழுந்து விட்டு எரியும். அவளுக்கு மற்றவர்களுடைய உலகம் கூட அவளுடைய கோணத்திலிருந்தே துவங்குகிறது. ஆகவே பிரச்சனைகளை சந்திப்பதை விட தவிர்த்து தள்ளி போடுவது என்ற தற்காலிகமான நிம்மதியை தேடத் தொடங்கினான். ஆனால் பிரச்சனைகளிலிருந்து தூர இருக்க விரும்புகையில் தீர்வுகள் அதைவிட தூரமாகி போகிறது என்ற அபாயத்தை உணர விரும்பாதவனாகவே இருந்தான். சச்சரவுகள் சமாதானமாகி போனது போன்ற பாவனையில் கலன்று கொண்டிருக்கையிலேயே மோகன் 6-7 மாதம் அயர்லாந்து சென்றிருந்த போது வீட்டில் கள்ளிகள் முளைத்து கொண்டன. ஏதேதோ நடந்துவிட்டன. மனம் சில முன்முடிவுகளை கண்ட பின்பு காரணத்தை தேடி என்ன பயன்? ஒரு முறை மோகன் போனில் என் அம்மாவோ அப்பாவோ பேசல என்று கேட்டான். எப்படி இருக்காங்க என்றபோது அவங்க சண்டை போட்டுக்கிட்டு அவரோட தம்பி வீட்டுக்கு போனாங்க. இது வர பேச்சே இல்லை. அவருக்கு ஃபோன் பண்ணா அவங்க இங்க ஏற்கனவே கிளம்பி வந்திருப்பதாக சொன்னாங்க. யார போய் கேட்கறது, அவமானம். அப்பப்ப பெரியம்மா தான் வந்து உதவி பண்றாங்க. இதையெல்லாம் சொல்லி உங்களை வேதனைப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்லல என்று வேதனைப்படுத்தினாள் அவள். மாலினி கெட்டிக்காரிதான் என்றாலும் அவள் என்ன பக்குவங்கள் கனிந்தவை அல்ல. இனி எந்த விசாரணைகளும் அழிந்துவிட்ட கோலத்தை மீட்டு தரப்போவதில்லை என்பதை அறிந்து சட்டென பேச்சை துண்டித்து கொண்டான் கோபமாக. ஆனால் பிறகு பேச்சு தொடரத்தான் வேண்டியிருந்தது. ஊருக்கு திரும்பி வந்தவனுக்கு குழந்தையை கொஞ்சுவதா, மனைவியிடம் பேசி புரிய வைப்பதா, பெற்றோருக்காக வருந்துவதா, அலுவலகத்தை திருப்தி செய்வதா என்ற பலமுனை தடுமாற்றத்தில் எல்லாவற்றையுமே அதனதன் திருப்திக்காக ஆனால் தன்னை தொலைத்தவனாக செய்து கொண்டிருந்தான். நிழலின் அழுகையாக அவனுடைய தேடல் பலனற்று போனது. பழைய வீடு மாறி புது வீட்டிற்கு வந்தார்கள். ஓகே, நேரா ஷாப்பிங் மாலுக்கு போகலாம் என்ற மாலினியின் குரல் அவனை நிகழுக்கு இழுத்தது. அவன் மனம் நல்ல சமையலுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாலும் இன்று மதியம் ஹோட்டல் சாப்பாடுதான் என்பதை அறிந்தபோது துளிர்த்த ஆசையை வெட்டி கொண்டான். ஏக்கங்களின் துளிர்களையும் அபிலாசைகளின் குருத்துகளையும் கனவுகளின் நீட்சிகளையும் நியாயங்களின் குறுகுறுப்பையும் கூட அவ்வப்போது வெட்டி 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 கிட்டத்தட்ட ஒரு போன்சாய் கணவனாகியிருந்தான். அவற்றை கூட தன் சௌகரியம் கருதியே அனுமதித்து கொண்டான் என்பதும் அவனளவில் மூடப்படாமல் கிடந்த உண்மைதான். அவனுக்கு புல்லாங்குழல் வாசிக்க தெரியும் என்பது கூட ஒரு செய்தி என்கின்ற அளவில்தான் அவளுக்கு தெரியும். வெற்று லௌகிகங்களையே துரத்தி செல்பவர்களுக்கு முரளிகள் கூட துளையிட்ட மூங்கில்தான். அவனுக்கு தற்போதைய வசதியான வாழ்க்கையானது பத்திகள் பிரிக்கப்படாத ஒரு நீண்ட கட்டுரையைப் போல ஆயாசம் அளித்தது. சற்று நேரத்திற்கெல்லாம் விலை கட்டி விற்கப்பட்டு கொண்டிருந்த ஷாப்பியின் பகட்டில் அனைவரும் கரைய தொடங்கியிருந்தார்கள். வீடு திரும்பிய போது ஓய்ச்சலாக தூங்கிவிட்ட குழந்தையோடு மோகனும் சேர்ந்து சோஃபாவிலேயே தூங்கி போனான். காரில் குட்டி தூக்கம் போட்டு எழுந்த சுறுசுறுப்பில் வந்த மாலினி சமையல் லேடி வந்தாளா என்று வேலைக்காரியிடம் பேசப்போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். வந்தாங்கம்மா, வந்து 10 நிமிஷத்திலேயே அப்புறமா வர்றேன்னு கிளம்பிட்டாங்க. நீங்க சினிமா பார்த்துட்டு வர்றதுக்கு ராத்திரி 8 மணி ஆகும்னு நான் விவரம் சொன்னேன். உடனே சரின்னு எல்லாம் சமைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க என்று சொன்னார். மாலினி சமையலறைக்கு ஓர் எதிர்பார்ப்புடன் சென்று வியப்புடன் நின்றார். சமையல் மேடை கழுவி கோலமிடப்பட்டிருந்தது. சமையல் அனைத்தும் அதனதன் பாத்திரங்களில் ஒடுங்கி வாசனையால் அழைப்பு விடுத்து கொண்டிருந்தது. மூடியிருந்த தட்டுக்களை நீக்கி ஒவ்வொன்றாக பார்த்தபோது தட்டிலிருந்து உதிர்ந்தன நீர் முத்துக்கள்.
சமைத்தவளின் வியர்வையைப் போல. ருசிகளை தேக்கி இருந்த சமையல் வாசனையை பட்டவுடனே நாசி விரிந்து கொள்ள அடிநாக்கில் எச்சி சிறுவழியாக சுரந்து கொண்டது. நன்கு சுருள பொரித்த வெண்டைக்காய் துண்டுகளை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு சுவையை நிதானித்து ம் என்று சொல்லிக்கொண்டே சமையல் அறையை விட்டு வெளியே வந்தாள். எப்படி இருக்காங்க அந்த அம்மா, சமையல் வேலைக்கு வச்சுக்கலாமா என்று கேட்ட மாலினியிடம், வச்சுக்கலாமாம்மா, பாவம் வயசான அம்மா, நல்ல வாசமா சமைக்கிறாங்க, நல்லவங்களாக தான் தெரிகிறாங்க. சமையல் அறையில பூவெல்லாம் வச்சாங்க, தண்ணி பாத்திரம் இந்த மூலையில வைக்கக்கூடாதுன்னு மாத்தி வச்சாங்க. ஐயாவோட தாத்தா பாட்டி படத்துக்கு பூ வைக்க சொன்னாங்க. அவங்களுக்கு உயரம் எட்டலை. ஷோகேஸ்ல உங்களோட போட்டோ, குழந்தையோட போட்டோ எல்லாம் பார்த்தாங்க என்று வீட்டை பெருக்கியபடியே ஒப்பித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு சாப்பாட்டுக்கு தூக்கம் கலைந்த கண்களுடன் மோகனும் வரவே சாப்பிட ஆரம்பித்தார்கள். சாப்பாட்டு மேஜை மேல் முறுவலாக வெண்டைக்காய் கறி, மிளகிட்டு சுரைக்காய் கூட்டு, முருங்கைக்காய் சாம்பார், கீரப்பட்டு மிதக்கும் பச்சை மிளகாய் ருசி நெடியுடன் தக்காளி ரசம் அணிவகுத்தன. சமையலை சிலாகித்தபடியே இருவரும் சாப்பிட்டு கொண்டிருந்த போது போன் அடித்தது. மாலினி கையை நக்கிக் கொண்டே சென்று, ஆ நீங்களா, அந்த சமையல் லேடிய ஃபிக்ஸ் பண்ணிடுங்க என்று ஆரம்பித்தவள் சற்று நிதானித்து, அடடா, ஏன் வரமாட்டாளாம்? யார் இந்த லேடி? வேணும்னா சம்பளம் சேர்த்து வாங்கிக்கட்டும், நான் வேணா அந்த அம்மா கிட்ட பேசுறேனே என்று பேரம் பேசி கொண்டிருந்தாள். அப்போது வேலைக்காரி வந்து மோகனுக்கு சர்க்கரை பொங்கல் பரிமாறினாள். பாலில் வெந்து வெள்ளத்தில் ஊறிய இனிப்பு நாக்கில் கரைந்தது. பிறகு அவசரமாக, ஐயா மறந்தே போயிட்டேன், பொங்கல் சாப்பிடும் போது கூட தொட்டுக்கிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி இதோ எலுமிச்ச ஊறுகாய் போட்டுக்க சொன்னாங்க என்று எண்ணெய் தாளித்த ஊறுகாய் ஜாடியை அவன் அருகே வைத்தாள். சுரீல் என்றது. அது ஒரு கன்னி வெடி போல அந்த நொடியில் மிதிப்பட்டு வெடித்து அவன் பொறிகளில் எல்லாம் பட்டு சிதறின. உள்முகமாகவே வந்தது. அம்மாவோ? அவ்வார்த்தைகளும் அதனோடு அலை வீசிய குற்ற உணர்வும் துக்கமும் சிறுமையும் கையால் ஆகாத தனமும் புகை மூள மனதை பொசுக்கியது. நிஜத்தின் சுடர் வார்த்தைகள் செவிக்கு முன்பு நெஞ்சில் பாய்ந்து கனத்து நெளிந்தேறி தொண்டையை அடைத்தது. கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. விருட்டென எழுந்தவன் பாத்ரூமுக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டு முன்னெற்றியில் ஓங்கி குத்தி கொண்டபடி குலுங்கி குலுங்கி அழுதான். விசும்பும் சத்தம் கூட வெளியே கேட்காதபடி என்றான்.